Welcome to my channel Create Your Success. So இதில் என்ன பார்க்குறோன்னா பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள். நம்ம ஜஸ்ட் கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஜஸ்ட் மெயின் கண்டென்ட் வந்து பார்க்குறோம். நூல் ஆசிரியர்கள், சிறப்பு பெயர்கள், ஸோ அவங்களோட இயற்பெயர் என்ன, இந்த மாதிரி நம்ம எல்லா கண்டென்ட்டையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள். ஃபர்ஸ்ட்டு நூலும் ஆசிரியரும். சரியா? ஸோ நமக்கு தெரியும் அறம் வந்து எத்தனை நூல்கள்? மொத்தம் பதினோரு நூல்கள். கரெக்டாக? அறம் நூ அறநூல்கள் எவ்வளவு? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல்கள் அறம் சார்ந்த நூல்கள். அகம் சார்ந்த நூல்கள் ஆறு, புறம் வந்து ஒன்று. மொத்தம் இதெல்லாத்தையும் கூட்டும்போது நமக்கு என்ன எவ்வளோ கிடைக்கும்? பதினெட்டு நமக்கு கிடைக்கும். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் அறநூல்கள் பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சமண முனிவர்கள். ஓகேவா? நாலடியார் சமண முனிவர்கள். ஸோ எட்டாயிரம் சமண முனிவர்கள் வந்து சேர்ந்து எழுதின நூல் தான் என்னது? நாலடியார். ஓகேவா? ஸோ நாலடியார் எத்தனை நூல் பார்த்தீங்கன்னா நானூறு நூல்கள். நெக்ஸ்ட்டு நான்மணி கடிகை விளம்பி நாகனார். ஸோ இதுக்கு சின்ன ஷார்ட்கட் இருக்கு, நான்மணி கடிகை. ஸோ நாலு மணிக்கு விளம்புவாங்க. கரெக்டாக? ஸோ முன்னாடியெல்லாம் வந்து கல்யாண வீடுனா மத்தியானம் தான் வந்து சாப்பாடு அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரிசப்ஷன் ஸோ சேர்ந்து பண்ணுறாங்க, ஈவினிங் கல்யாணம் நடத்தி ஈவினிங்கே சாப்பாடு போடுறாங்க, அந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ அதனால நம்ம வந்து நாலு மணிக்கு விளம்புவாங்க, கல்யாண வீட்டில் சாப்பாடு விளம்புவாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ நான்மணி கடிகை. சரியா? ஸோ நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். ஓகேவா? ஸோ இன்னொன்று நாலு மணிக்கு நமக்கு தெரியும் விளம்புவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால ஒன் ஜீரோ ஃபோர், ஃபோர் ஹண்ட்ரடில் ஒன் not four. சரியா? நூற்றி நாலு தான் இதோட நூல்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்னா நாற்பது இனியவை நாற்பது. இன்னா நாற்பது கபிலர். ஸோ படிச்சுக்கோங்க. இனியவை நாற்பது என்னன்னா, இனியவைனாலே என்னது? ஒரு பூ போல இனிமையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? மென்மையா இனிமையா அப்படி இருக்கணும், பூ போல அதை தான் சொல்லுவாங்க. ஸோ இனியவை அப்படின்னாலே பூ ஞாபகம் வச்சுக்கோங்க, பூதன் சேந்தனார். ஓகே, பூதன் சேந்தனார் ஞாபகம் வச்சுக்கோங்க, பூ போல அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் திரிகடுகம். திரிகடுகம் நமக்கு தெரியும், மூணு மூலிகை உண்டு, சுக்கு மிளகு திப்பிலின்னு சொல்லிட்டு மூணு மூலிகை இருக்கு. ஸோ அதை வந்து சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்? உடம்பு நல்லாயிரும். ஓகேவா? எல்லா நோயும் போய் நல்லாயிரும். அதனால தான் என்னது? நல்லாதனார். ஸோ ஆசிரியர் பெயர் என்ன? நல்லாதனார். ஓகேவா? ஆசார கோவை. ஆசார கோவைனாலே ஆசிரியர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ ஒரு ஆசிரியருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னது? வாய் தான். அதனாலதான் ஆசார கோவைக்கு பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய், பெருவாயின் முள்ளியார். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பழமொழி நானூறு. ஸோ பழமொழி நானூறுல நீங்க வந்து செய்யுள பார்த்தீங்கனாலே கடைசியில ஒரு பழமொழி கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு வார்த்தைகள் இருக்கும். கரெக்ட். அதனாலதான் இது என்னது? மூன்று, மூன்று ஞாபகம் வச்சுக்கணும். மூன்று. ஸோ முன்றுறை அரையனார். மூ சிறு பஞ்சமூலம், சிறுசா இருந்தாலும் காரியத்துல பெருசா இருப்பான், அதான் காரியம், காரியாசான். சரியா? காரியாசான் பார்த்துக்கோங்க. அடுத்து ஏலாதி. ஏலாதினா ஏழு நம்பர்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலாதினா என்னது? ஏழு, ஏழு நம்பர். ஸோ ஏழுனா என்னது? எங்கே வரும்? கணிதம். கரெக்டாக நம்ம வந்து மேக்ஸில் தான் ஏழுன்னு வரும். ஸோ கணிதம். கனி மேதாவியார். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சிக்கு நீங்கள் வந்து காஞ்சினாலே ஒரு ஊர் பேர் தான் வரும். ஸோ முதுமொழி காஞ்சி, காஞ்சின்னு ஒரு ஊர் பெயர். ஸோ இந்த ஆசிரியர் பேரும் என்னது? ஊர் பேர் சார்ந்து தான் இருக்கும். அப்போ என்னது? மதுரை கூடலூர் கிழார். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் தெரியும், திருவள்ளுவர். ஓகேவா? இது ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ நாலடியார்னா சவண சமண முனிவர்கள். நான்மணி கடிகைனா நாலு மணிக்கு தான் என்ன பண்ணுவாங்க? சாப்பாடு விளம்புவாங்க, விளம்பி நாகனார். இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பதுனா இனியவைனா பூ போல இருக்கணும். ஸோ பூ ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா பூதன் சேந்தனார். திரிகடுகம் சாப்பிட்டா என்ன ஆயிரும்? நல்லாயிரும். ஸோ நல்லாதனார். ஆசார கோவை வந்து ஆசிரியர். ஆசிரியருக்கு வாய் தான் முக்கியம். ஸோ பெருவாயிர் முள்ளியார். பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யுள்ள மூணாவது லாஸ்ட்ல வந்து ஒரு மூணு வேர்டு உள்ள ஒரு செய்யுள் வந்து அது பழமொழி வந்து நமக்கு கொடுப்பாங்க. கரெக்டா? ஸோ இருக்கும். ஸோ அந்த பழமொழியை தான் நம்ம வந்து மூன்றுன்னு வச்சுக்கோம். இங்கே முன்று. ஓகேவா? மூன்றை தான் நம்ம வந்து மூன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோம். ஸோ முன்றுறை அரையனார். ஓகே. சிறு பஞ்ச மூலம் வந்து சிறுசா இருந்தாலும் காரியத்துல பெருசா இருக்கான். ஸோ காரியாசான். ஏலாதி வந்து ஏழு, நம்பர் ஏழு எதுல வரும்? கணிதத்துல வரும். ஸோ கனி மேதாவியார். முதுமொழி காஞ்சி. காஞ்சினாலே ஒரு ஊர் பெயர். ஸோ ஆசிரியர் பெயரும் ஊர்ல தான் தொடங்கும். ஸோ மதுரை கூடலூர் கிழார், திருக்குறள் திருவள்ளுவர். ஓகேவா? நெக்ஸ்ட் அகம். அகம் சார்ந்த ஒரு ஆறு நூல் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஐந்தினை ஐம்பது. ஐம்பதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது வயசுல மாறன்னு ஒருத்தர் இருக்கார். சரி, இந்த ரெண்டையும் நீங்க சேர்த்து எடுத்துக்கணும், சேர்த்து எழுதிக்கணும். ஐந்தினை ஐம்பது, ஐந்தினை எழுபது. ஸோ ஐம்பது வயசு யாருக்கு? மாறன். மாறனுக்கு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவர் என்ன சொல்லிடுவாங்க? மூத்தவர்னு சொல்லுவாங்க. ஸோ மூ மூவாதியார். ஓகேவா? நெக்ஸ்ட் திணை மொழி ஐம்பது. மொழி மொழியை வந்து ஒரு நம்ம வந்து ஒரு இதையே ரீட் பண்ணால் நமக்கு என்ன முக்கியம்? கண்ணு ரொம்ப முக்கியம். கரெக்டாக ஒரு லெட்டரையோ ஒரு வேர்டையோ வாசிக்கணும்னா கண்ணு ரொம்ப முக்கியம். ஸோ கண்ணு, கண்ணன். அப்போ நம்ம என்ன வச்சுக்கோம்? கண்ணன். மொபைலை நீங்கள் பார்த்து படிக்கிறீங்கனால அது ரெண்டு கண்ணையும் சேர்த்து வச்சு நீங்கள் பார்க்கணும். அதான் என்னது? சே சேந்தனார். கண்ணன் சேந்தனார். ஓகேவா? நெக்ஸ்ட் திணை மாலை நூற்றி ஐம்பது வந்து கனி மேதாவியார். நம்ம இங்கே ஆல்ரெடி வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஏலாதி திணை மாலை நூற்றி ஐம்பது, இது ரெண்டையும் வந்து நீங்க கோர்வையா படிச்சுக்கோங்க. எழுதினவர் யாரு? கனி மேதாவியார். ஓகேவா? நெக்ஸ்ட் கார் நாற்பது. அப்போ நீங்க கார் எடுத்துக்கோங்க. காருக்கும் என்னதான் வேணும்? கண்ணு தான் ரொம்ப முக்கியம். ஸோ கண்ணன். ஓகேவா? கண்ணு கண்ணன். இந்த இதுல கார் ஓட்டும் போது நம்ம வந்து கண்ணை ரொம்ப கூர்ந்து கவனிச்சு ஓட்டணும். கரெக்டா? யாராவது வர்றாங்களா, இந்த பக்கம் யார் வர்றா, அந்த பக்கம் ஏதாவது வண்டி வருதா, இடையில யாராவது வந்திருக்காங்களா, நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஸோ கூ கண்ணு கூ, அதை ஞாபகம் வச்சுக்கோ. கண்ணன் கூத்தனார், கூ வச்சா கூத்தனார். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு கைநிலை. கைநிலை புல்லங்காடனார். கை வச்சு என்ன பிடுங்குறோம்? புல்லு பிடுங்குறோம். ஓகேவா? கை கைநிலை கையை வச்சு என்ன பிடுங்குறோம்? புல்லு பிடுங்குறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புல்லங்காடனார். நெக்ஸ்ட் களவழி நாற்பது. புறம் சார்ந்த நூல் ஒன்று, அது களவழி நாற்பது. இது வந்து என்னன்னா பொய். ஒரு களவுனால என்னதான் எல்லாமே பொய்யான விஷயங்களா தான் இருக்கும். நல்லா பொய் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் திருடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய் தான். ஸோ பொய்கையார். சரியா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாலடியார் நமக்கு தெரியும் நானூறு பாடல்கள். நான்மணிக்கடிகை நமக்கு தெரியும் நாலு மணிக்கு விளம்புவாங்க. ஸோ நூற்றி நாலு. இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இதுலேயே வந்துடுது நாற்பது நாற்பது. திரிகடுகம் பார்த்தீங்கன்னா நூறு. ஓகேவா? ஏன்னா நூறு பர்சன்டேஜ் நம்ம திரிகடுகம் சாப்பிட்டாலே நல்லா ஆயிரும் அப்படின்ட்டு நம்ம பேர்லேயே தெரிஞ்சுட்டு. ஸோ திரிகடுகம் நூறு. ஓகேவா? ஆசிரியர், ஒரு ஆசிரியர் வந்து சொல்லி கொடுக்கும்போது அதுக்கும் நம்ம என்னது அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நூறு, நூறு பர்சன்டேஜ் அவங்களும் நூறு. ஸோ நூறு. நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறு, நானூறு நமக்கு அதிலே வந்துடுச்சு. சிறு பஞ்ச மூலம், இதுவும் இந்த மூணையும் கோர்த்து எடுத்துக்கோங்க. திரிகடுகம் மூணு மருந்து இருக்கும், பட் ரொம்ப எஃபெக்டிவ் நமக்கு வந்து நூறு. ஓகேவா? சிறு பஞ்ச மூலம் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் கம்மி, நம்ம வந்து நைன்டி செவன். ஏலாதி அதை விட கொஞ்சம் கம்மி எண்பத்தி ஒன்று. சரியா? இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நூறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஒன்று, இது வந்து மும்மருந்து. கரெக்டா? ஸோ நூறு திரிகடுகம் நூறு, சிறு பஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு, ஏலாதி வந்து எண்பத்தி ஒன்று. சரியா? முதுமொழி காஞ்சி. ஸோ மூத்தோர் சொல் வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லுவாங்க, அவங்க அனுபவத்தில் தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கும் நம்ம நூறு கொடுக்குறோம். ஸோ யாருக்கெல்லாம் நூறு? திருக்கடுகத்தில் மூணு மருந்து சரி நல்லாயிரம், அதனால இதுக்கு நூறு மார்க் கொடுக்கும். ஆசிரியருக்கு நூறு மார்க் கொடுக்குறோம். அதே மாதிரி முதுமொழி மூத்தோர் சொல் அதுக்கும் நம்ம வந்து நூறு மார்க் கொடுத்துறோம். நூறு. ஓகேவா? நூறு பாடல்கள். திருக்குறள் சொல் தெரியும் நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். ஸோ இது எல்லாமே நமக்கு இதில் தான் இருக்குது. அகம் நூலில் ஐம்பது, எழுபது, ஐம்பது, நூற்றி ஐம்பது, நாற்பது, கைநிலை வந்து அறுபது. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. களவழியும் நமக்கு நாற்பது. ஸோ முடிஞ்சிருச்சா? ஸோ இதுதான் பாடல், நூல், நூல் ஆசிரியர், பாடல் வந்து எண்ணிக்கை, இவ்வளோத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பதினெண் கீழ்கணக்கு நூலில் உள்ள ஆசிரியர்களோட இயற்பெயர். ஸோ யாரோட இயற்பெயர்லாம் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். இவரோட இயற்பெயர் வந்து அரையன். ஓகேவா? இதான் அரையன், இதான் இயற்பெயர். ஓகேவா? இதான் இயற்பெயர். அரையன் தான் வந்து இயற்பெயர். ஸோ இவர் என்ன சொல்லுவாங்கன்னா புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரியா? இந்த முன்றுறை அப்படிங்கிறது என்னது? முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ முன்றுறை வந்து ஊர். சரியா? ஸோ முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. முன்றுறை வந்து என்னது? ஊர். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஸோ நாகனார் அப்படிங்கிறது இயற்பெயர். இதுல நாகனார் தான் நமக்கு வந்து இயற்பெயர். விளம்பி அப்படிங்கிறது என்னது? ஊர் பெயர். நெக்ஸ்ட் காரியாசான். காரியாசான்ல காரி அப்படிங்கிறது என்னது? நமக்கு இயற்பெயர். ஓகேவா?
ஆசான், யாசான்ல ஆசான், ஆசான் அப்படிங்கிறது இவரோட தொழில் அப்படிங்கிறது சொல்றாங்க. சரியா? தொழிலா இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இது இயற்பெயர், நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிறப்பு பெயர். ஸோ நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட ஆசிரியர் இருக்காரு இல்லையா, அவங்களோட சிறப்பு பெயர் கொடுத்துருக்க புக்ல கொடுத்துருக்க தான் இதெல்லாமே புக்ல கொடுத்துருக்க கண்டென்ட் தான். என்னென்ன யாருக்கெல்லாம் சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லாதனார். நல்லாதனார் வந்து பார்த்தீங்கன்னா சிறு அடுதோல் நல்லாதன் அப்படின்ட்டு யாரு சொல்றாங்கன்னா பாயிரம். இது மாதிரி கொஸ்டின் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இவருக்கு இந்த இதை வந்து கொடுத்தது எது, யாரு சொல்றா அப்படின்னு கேட்டா பாயிரம் வந்து சொல்லியிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி காரியாசான், அவருக்கு வந்து மா காரியாசான் சொல்லிட்டு இதுவும் யார் சொல்லியிருக்காங்க, பாயிரம் தான் சொல்லுது. ஸோ இதை ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நூல், அதோட சிறப்பு பெயர், நூலோட சிறப்பு பெயர். ஸோ ஆசிரியருக்கு சிறப்பு பெயர் என்னெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நூலோட சிறப்பு பெயர் பார்க்கலாம். ஸோ நூலோட சிறப்பு பெயர் பார்ப்போம். நாலடியார் வந்து நாலடி நானூறு வேளாண் வேதம். ஓகேவா? நாலடியார நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவோம். பழமொழி நானூறு வந்து பழமொழி, உலக வசனம், முதுமொழி, முதுசொல். முது சொல்லுன்னு எது யார் சொன்ன, எந்த நூல் சொல்லிட்டுனா தொல்காப்பியம் வந்து சொல்லுது. ஓகேவா? முது சொல்லுன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதில் இருக்குன்னா நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நோட் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் முதுமொழி காஞ்சி வந்து நமக்கு தெரியும், அறவுரை கோவை. அறவுரை கோவை இதை ரொம்ப கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு பெயர் என்னன்னா ஆத்திச்சூடியின் முன்னோடி. இதுவும் வந்து நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்து எடுத்தது. ஓகேவா? ஆத்திச்சூடியின் முன்னோடி முதுமொழி காஞ்சி. ஏலாதி பாருங்க, தமிழுக்கு அருமருந்து. ஓகேவா? தமிழுக்கு அருமருந்து ஏலாதி. ஏலாதி என்னப்பா? தமிழுக்கு அருமருந்து. நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆசிரியர் பிறந்த இடம், எந்த ஊர்ல பிறந்திருக்கான்னு பார்த்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி இயற்பெயர்லேயே பார்த்தோம். ஸோ முன்றுறை அரையனார் வந்து முன்றுரை வந்து இவரோட பிறந்த ஊர். விளம்பி வந்து விளம்பி நாகனாருக்கு பிறந்த ஊர் எது? விளம்பி. அதே மாதிரி மதுரை கூடலூர் கிழார்னு இருக்கும். நீங்க மதுரையே போற்றவே கூடாது, கூடலூர் தான் இவர் பிறந்த ஊர். சரியா? இதுல வந்து வணிகம் செய்திருப்பாரு. ஸோ அதனாலதான் வந்து மதுரையும் சேர்த்திருப்பாங்க. ஸோ பிறந்த ஊர் வந்து கூடலூர் மட்டும்தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பெருவாயின் முள்ளியார் வந்து கயத்தூர். ஓகேவா? பெருவாயின் முள்ளியார் கயத்தூர் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆசிரியரோட வேறு பெயர்கள், வேறு சாரி வேறு நூல்கள் பார்க்கலாம். என்னெல்லாம், அதாவது நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உள்ள ஆசிரியர்கள் எழுதின வேறு நூல்கள் பார்க்குறோம். சரியா? ஸோ இதுல கனி மேதாவியார் வந்து மேதாவியர் இல்லைன்னா மேதாவியார் வந்து எது என்ன எத்தனை நூல் எழுதியிருக்காருன்னா ஏலாதி, அப்புறம் திணை மாலை நூற்றி ஐம்பது. கரெக்டாக இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரியா? நெக்ஸ்ட் ஔவையார். நம்ம இந்த நூலில் வந்து ஔவையார் படிப்போம். கரெக்டாக நம்ம பகுதி ஆல வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ப்ளஸ் அது கூட ஔவையாரும் வருவாங்க. ஸோ அதனால அவங்கள பற்றி பார்த்துருக்கோம். ஔவையார் வந்து மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நூலோட பொருள். பதினெண் கீழ்கணக்குல கொடுத்துருக்க நூலோட பொருள் தான் பார்க்க போறோம். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சினா மூத்தோர் சொல் அப்படிங்கிறது பொருள். முதுமொழிக்கு என்ன பெயர்? மூத்தோர் சொல். சரியா? முதுமொழி காஞ்சியில முதுமொழிக்கு என்னது? மூத்தோர் சொல் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? ஆசார கோவை, இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கத்தின் தொகுப்பு. நல்ல ஒழுக்கத்தின் தொகுப்பு. சிறு பஞ்ச மூலம் வந்து ஐந்து சிறிய வேர். சிறு பஞ்ச மூலம்னா ஐந்து சிறிய வேர். ஓகேவா? மூதுரை வந்து என்னது? மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையோட பொருள் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நூற்றாண்டு பார்க்கலாம். நம்ம திருக்குறள், இனியவை நாற்பது, இது ரெண்டும் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. இன்னா நாற்பது, அதே மாதிரி பழமொழி நானூறு, இது ரெண்டும் நாலாம் நூற்றாண்டை சேர்ந்தது, நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஏலாதி, முதுமொழி காஞ்சி, இது ரெண்டும் ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தது. ஸோ நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சமயம் பார்க்கலாம். சமயம் வந்து பாருங்க, முன்றுறை அரையனார் வந்து என்ன சமயம்னா சமணம். ஓகேவா? சமணம் சமயத்தை சார்ந்தவர். விளம்பி நாகனார், நல்லாதனார், இவங்க ரெண்டு பேரும் வைணவ சமயத்தை சார்ந்தவர்கள். காரியாசான், கனி மேதாவியார், இவங்க ரெண்டு பேரும் சமண சமயத்தை சார்ந்தவர். சரியா? ஸோ நெக்ஸ்ட் பதினெண் கீழ்கணக்கு தொடர்பான நூல்கள். இதுல இதுல கொஞ்சம் நூல்கள் இருக்கு. இப்ப நமக்கு திருக்குறள் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. கரெக்டா? திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது என்னது? திருக்குறளை பற்றி சிறப்பிக்கும் நூல். கரெக்டா? திருக்குறளை சிறப்பிக்கும் நூல் தான் என்னது? திருவள்ளுவ மாலை. ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு அடுத்த நூல் பாருங்க, நாலடியார் உரைவளம் அப்படின்ட்டு ஒரு நூல் இருக்கு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் தான் என்னது? நாலடியார் உரைவளம். நெக்ஸ்ட் புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை அது என்னதுன்னா முதுமொழி காஞ்சிக்கு இலக்கணம் கூறும் நூல். முதுமொழி காஞ்சிக்கு இலக்கணம் கூறும் நூல் தான் புறப்பொருள் வெண்பா மாலை. நெக்ஸ்ட் பன்னிரு பாட்டியல், இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலுக்கு இலக்கணம் கூறும் நூல். பாக்கினா ஒன்றும் இல்லைங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல். சரியா? ஸோ பன்னிரு பாட்டியல் வந்து என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூலுக்கு இலக்கணம் கூறும் நூல் தான் என்னது? பன்னிரு பாட்டியல். ஓகேவா? நெக்ஸ்ட் மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு பாருங்க, திருக்குறளை வந்து யாரெல்லாம் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா ஆங்கிலத்துல ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகேவா? லத்தீன் மொழியில வீரமா முனிவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஆனா இவர் வந்து என்னது? அறத்துப்பால், பொருட்பால் இந்த ரெண்டையும் தான் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேவா? ஓகே, ஜெர்மனியில பாருங்க கார்ல் கிராலின் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. பிரெஞ்சு மொழியில வந்து ஏரியல் அப்படிங்கிற வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. சரியா? நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாரு? நமக்கு ஜியு போத். இந்த ரெண்டு நூலையும் மொழிபெயர்த்தவர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன கண்டென்ட். ஸோ இது வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு முறை அப்படின்னா எதை குறிக்கும்? திருக்குறள். இரு நானூறு வந்து நாலடியார், பழமொழி நானூறு. மும்மருந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. மணிமொழி கோவை வந்து நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. ஸோ இதில் வந்து மணி வந்து இந்த பாருங்க, இந்த மணி மொழி கோவை. ஓகேவா? நெக்ஸ்ட் நார் நா நாற்பது, நா நாற்பது, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. சரியாப்பா? இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இது நம்மளோட Telegram link. So இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நமக்கு அப்லோட் பண்ணுவோம். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேவாப்பா? நல்லா படிங்க.